மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாயி சிவஞான பரயோகத்து அருள்வாயே நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளோய் கதியேசொற் பரவலே கருவூரிற் பெருமாளே. இந்த திருப்புகழ் கரூரில் உள்ள பசுபதி ஈஸ்வரர் கோயிலில் உள்ள ஆறுமுகன் பெருமான் பற்றி அருணகிரிநாதர் அவர்கள் அருளிய திருப்புகழ். இந்த திருப்புகழ் யார் ஒருவர் நல்ல அறிவு, நல்ல நன்னடத்தை, நல்ல வாழ்க்கை வாழ விரும்புகிறாரோ இந்த திருப்புகழை பாடினால் அவர் வாழ்க்கை முற்றிலும் மாறுபடும். பணம், பொருள், இன்பம், வீடு அனைத்தும் யார் ஒருவருக்கு நல் அறிவு இருக்கிறதோ, நல்ல சிந்தனை இருக்கிறதோ அவரிடம் மட்டுமே தங்குமே தவிர பணம், பொருள், இன்பம், வீடு தான் உழைப்பால் வந்ததென்று என்றும் எண்ண இயலாது. முருகனின் அருள் இருந்தால் மட்டும் வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையே நடக்கும். அதற்காக இந்த திருப்புகழை பாடி தினமும் நீங்கள் முருகனை துதித்தால் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை நம்மில் ஏற்படும். வாழ்க்கையும் நல்ல வழியிலே நம்மை கூட்டிச்.